நாளாய போகாமே நஞ்சணியும் கண்டனுக்கே ஆளாய அன்பு செய்வோம் மடநெஞ்சே அரன்நாமம்.
கேளாய் நம் கிளைகளைக்கும் கேடுபடா திறமருளி கோளாய நிற்கும் அவன் கோளிலியம் பெருமானே. அறியாமை உடைய மனமே, உலகில் உயிர் வாழும் நாள்கள் பல போவதற்கு முன்னரே நீலகண்டனாய் சிவபெருமானுக்கே அடியவராக விளங்கி அவனிடத்து அன்பு செய்வோம். அவ் அரணது திருநாமங்களை பலகாலும் கேட்பாயாக. அவ்வாறு கேட்பின் நம் சுற்றத்தினரும் கிளைத்து இனிது வாழ்வர். துன்பங்கள் நம்மை தாக்காதவாறு அருள் புரிந்து நம் மனம் மாறுபாடுகளையும் அவன் தீர்த்து அருள் செய்வான். அவ்விறைவன் திரு கோளிலி எனும் தலத்தில் எழுந்தருளி இருக்கிறான் என்பதாகும். இந்த பாடல் திருஞான சம்பந்தர் பழந்தக்கராக பண்ணில் பாடி அருளிய தேவார பாடல் பெற்ற காவிரி தென்கரை தலங்கள் நூற்றி இருபத்தி ஏழில் நூற்றி இருபத்தி மூணாவது தலமாக அமைந்திருப்பது இந்த திருக்கோளிலி தலம். தியாகராசருக்கு உரிய ஏழு விடங்கத் தலங்களுள் ஒன்றாகும். தற்போது திருக்குவளை என்று வழங்கப்பட்டு வருகிறது. திருவாரூரை அடுத்து சிறப்பான தியாகராசர் ஆலயம் திருக்கோளிலி என்பதாகும். இங்கு உள்ள விடங்கருக்கு அவனி விடங்கர் என்று பெயர். நடனம் பிருங்க நடனம். மூலவர் கோளிலிநாதர்.
வந்த மணலால் லிங்கம் மண்ணியின் கட்பாலாட்டும் சிந்தை செய்வோன் தன் கருமம் தேர்ந்து சிதைப்பான்.
வெண்மணலாலான சிவலிங்கமாக காட்சி தருகிறார். வெண்மணலால் பதித்தட்டை செய்யப்பட்ட இந்த லிங்கத்திற்கு மறைநிலா நாளில், அதாவது அமாவாசை நாட்களில் மட்டும் சாம்பிராணி தைலம் சாத்தி வழிபாடு செய்கிறார்கள். மற்ற நாட்களில் குவளை சாத்தி பூசை செய்யப்படுகிறது. எனவே இத்திருத்தலம் குவளை சாத்தி பூசை செய்வதனாலே திருக்குவளை என்று பெயர் பெற்றது என்றும் கூறுவர். இங்கு நவக்கோள்கள் எல்லாம் ஒரே வரிசையில் தெற்கு பார்த்து உள்ளனர். நவக்கோள்களின் குற்றங்களை நீக்கி இறைவன் அருள் புரிந்ததாலும் இங்குள்ள இறைவனை வழிபடுவதால் பக்தர்களுக்கு சாதகத்தில் நவக்கோள்களின் தோஷம் ஏதேனும் இருப்பின் அவைகள் முற்றாக நீங்கி இல்லையாகி போவதாலும் இங்கு பெருமானுக்கு கோளிலிநாதர் என்றும் இத்தலத்திற்கு கோளிலி என்றும் பெயர்கள் அமைந்தன என்பர்.
வம்பமரும் தன்காழி சம்பந்தன் வன்தமிழ் கொண்டின்பமர வல்லார்கள் எய்துவர்கள் ஈசனையே.
பெருமானே கோளிலியம் பெருமானே கோளிலியம் பெருமானே கோளிலியம் பெருமானே.